ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. கொடுத்த வாக்குறுதி எவ்வளவு நிறைவேற்றிருக்கான்னு பாக்குறீங்க?
ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகள் வந்து இப்போ நீங்கள் யார் கொடுத்தாங்களோ அவங்களே போய் கேட்டால் கூட அந்த லிஸ்ட் அவங்ககிட்ட இருக்கான்றது டவுட்டு தான். பேப்பரை பார்த்து தான் படிக்கணும்.
இங்க கள்ளசாராயம் அது இதுன்னு எவ்வளவோ இருக்கு. கஞ்சா முத கொண்டு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ இருக்கும் போது அதை எதையும் ஒழிச்ச மாதிரிலாம் தெரியல, கூடின மாதிரி தான் இருக்கு.
அவங்க ஆட்சிக்கு வந்ததே அந்த நீட் தேர்வை ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா இன்ன வரையும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படலை.
எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த ஆட்சி மாறினாலும் சரி, நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க எதை கட்டுப்படுத்துறீங்களோ இல்லையோ, தயவு செய்து இந்த குடிக்கிறத மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட குடும்பத்தையும் போய் பாருங்க.
டாஸ்மாக் வந்து நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கண்ணை கட்டிட்டு ரோட்டில் இருந்துட்டாங்க.
இப்போ எல்லாமே படிப்படியாக இன்னும் அடுத்த ஆட்சி கண்டினியூஸ் ஆச்சுன்னா இன்னும் சொல்லாததையும் செயல்படுத்துவாங்க. அதாவது முதல்வர் வந்து சொன்னது வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கும் ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்து நல்லது செய்வேன்னு தான் சொல்லி செஞ்சார்.
டாக்ஸி எதுக்கு? அது அதுவும் தானே கூட்டினாங்க.
இங்கே கல்லாவில் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டாங்க. எலெக்ஷனுக்கோசரம் என்ன பண்ணுறாங்க, ஒரு லிஸ்ட்டு போட்டு வாக்குறுதி கொடுத்துட்றாங்க.
வரத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்றாங்க, வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே போட்டுடுறாங்க. அது ஏன்னு தான் தெரியல.
வாக்குறுதியை கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டேறீங்க.
ஆனா மறுபடியும் மக்கள் அந்த கட்சி தானே வாக்கு செலுத்துறாங்க.
அதான் கவலையான ஒரு விஷயம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி ஆட்சி மாற நிறைய வாய்ப்பு இருக்கு.
திமுக கொடுத்ததை நிறைவேற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க சார். ஐயா, கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி ஒரு ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. திமுக அரசு அவங்க கொடுத்த வாக்குறுதி எவ்வளோ நிறைவேற்றிருக்கான்னு பாக்குறீங்க?
எலெக்ஷனுக்கோசரம் என்ன பண்ணுறாங்க, ஒரு லிஸ்ட்டு போட்டு வாக்குறுதி கொடுத்துட்றாங்க. இது வந்து நடைபெறுத்த முடியுமான்றதை வந்து அதை போடுறதுக்கு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணணும். பண்ணிவிட்டு ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வாக்குறுதி பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு வந்து பணம் வேணும். நீங்கள் கல்லாவில் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டாங்க. நான் தப்புன்னு சொல்லலை.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த வாக்குறுதி ரிவைஸ் பண்ணி இந்த ஒரு அஞ்சு வருஷம் வந்து இதெல்லாம் பண்ணுறோம், இது ஐநூற்றஞ்சு பண்ண முடியாது, இது நிதி நிலைமை, ஸோ அதர் ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதனால் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம் அவங்க.
ம்
முதல்ல நம்ம சாப்பிடணும். சாப்பிட்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் நடக்குது. ஸோ விவசாயம், ஸோ விவசாயத்துக்கு வந்து பத்தாயிரரூபா மானியம் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
ஸோ அது என்ன என்ன ஆச்சு அப்படின்றது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போது உலகமே எதுக்காக இயங்குதுன்னா அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு.
சாப்பாடு தான்.
மழை அது இதுன்னு கஷ்டப்படுறாங்க. அந்த விவசாயம் நம்ம யாருமே கண்டுக்க மாட்டோம். அவங்க தான் அதை முன் வந்து எடுத்து நடத்தியிருக்கணும். ஆனால் அதை பற்றி அவங்க கண்டுக்கிற மாதிரியே தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக நிறைய வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி. அதில் எதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க, நிறைவேற்ற வச்சிருக்கா, நீங்கள் எப்படி அதை பாக்குறீங்க?
கொடுத்த பாதியில கொஞ்சம் கூட நிறைவேற்றல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
டாக்ஸி எதுக்கு? அது அதுவும் தானே கூட்டினாங்க. அதை கூட்டினதோட நிப்பாட்டி இருக்கலாமே, இதை கூட்டிருக்கணுங்கிற அவசியம் இல்லையே.
ம் ஓகே.
அவ்வளோ கவர்மெண்ட் வாங்கி என்ன பண்ணுச்சு? ரோடு நல்லா போட்டுச்சா? போட்ட ரோடு ஒரு வாரத்துல எனக்கு தெரிஞ்சு திரும்பி குழி வந்துரும் மழை பெய்யறப்ப. ஸோ இந்த மாதிரி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கே தவிர பெருசா எதுவும் மாற்றம்லாம் இல்லை.
இவங்க பண்ணின ஃபஸ்ட்டு ஒரு இது வந்து டாஸ்மாக். ஏன்னா அது டாஸ்மாக் வந்து நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கண்ணை கட்டிட்டு ரோட்டில் இருந்துட்டாங்க.
பட் அதை கடைசி வரைக்கும் பண்ணல. ஏன்னா ஆக்சுவலாக அதுதான் உங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப வெளியில் பெருசாக தெரியுது.
இந்த குடியால் அழிஞ்ச அழிஞ்ச ஒரு குடும்பத்தில் எங்கள் குடும்பமும் ஒன்று.
ஒரு ஆள்.
இந்த குடியால் எவ்வளவோ குடும்பம் அழிஞ்சிருக்கு, அதில் எங்களோட குடும்பமும் ஒன்று.
ம்
ஆக்சுவலாக என்னை கேட்டால் எது வருதோ இல்லையோ, நான் எல்லாருக்கிட்டையும் கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, தயவு செய்து இந்த மதுவுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கட்டுப்பாடு போடுங்க. அது என்ன எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த ஆட்சி மாறினாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதிங்க வந்தாலும் சரி, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எதை கட்டுப்படுத்துறீங்களோ இல்லையோ, தயவு செய்து இந்த குடிக்கிறத மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க.
எந்த கட்சி வந்தாலும் ம் ம்
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட குடும்பத்தையும் போய் பாருங்க. ஆக்சுவலாக இந்த குடியால் அதை அதுக்காக அடிக்ட் ஆகுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்களால அது இல்லாமல் இருக்க முடியாது.
ம்
அதாவது ரொம்ப அடிமட்டத்தில் இருக்க மக்கள்கிட்டலாம் வந்து பாருங்க, அவங்களோட தினம் சம்பாதிக்கிறது முந்நூறுரூவா நானூறுரூவானா குடிக்கிறதுக்கே இரநூறுவா போயிடுது.
ஏழை எளிய மக்களுக்கு நடுத்தக்கிற மக்களுக்கு நீ எங்கே வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணாததால் அது வெட்ட வெளிச்சமாக வெளியில் வந்து உங்களுக்கு தெரியுது பண்ணலன்ட்டு. ஏன்னா ஐநூற்றஞ்சு வாக்குறுதிகள் வந்து இப்போ நீங்கள் யார் கொடுத்தாங்களோ அவங்களே போய் கேட்டால் கூட அந்த லிஸ்ட் அவங்ககிட்ட இருக்கான்றது டவுட்டு தான். பேப்பரை பார்த்து தான் படிக்கணும். இன்னும் ஐநூற்றஞ்சுலாம் அஞ்சு வருஷத்தில் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. You need lot of funds and other thing.
அவங்க ஆட்சிக்கு வந்ததே அந்த நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ம் அதெல்லாம்
ஆனால் இன்ன வரையும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படலை.
ம்
அவங்க எல்லாருமே அதெல்லாம் மறந்துட்டு வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப என்ன சொல்றாங்கன்னா அது மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நாங்க எப்படி ரத்து செய்ய முடியும்?
அப்புறம் ஏன் அதை வாக்குறுதியாக கொடுத்தீங்க?
இப்போ எல்லாமே படிப்படியாக இன்னும் அடுத்த ஆட்சி கண்டினியூஸ் ஆச்சுன்னா இன்னும் சொல்லாததையும் செயல்படுத்துவாங்க.
ம்
அதாவது முதல்வர் வந்து சொன்னது வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கும் ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்து நல்லது செய்வேன்னு தான் சொல்லி செஞ்சார்.
ம்
செஞ்சீங்களா?
ம்
அவர் என்ன செஞ்சிருக்காரோ அதுக்கேற்ற மாபெரும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கிறேன்.
நீட் தேர்வை ஒழிப்போம், நீட் தேர்வை ஒழிப்போம் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த சத்தம் அதிகமாக இருந்துச்சு. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சத்தம் எங்கே போச்சுன்னு தெரியல. எத்தனையோ பேர் இன்னும் தற்கொலைகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதை பற்றி அவங்க கட்சித்தீவு நம்ம அதை பற்றிலாம் அவங்க யோசிக்கல, அவ்வளோதான். நம்ம வந்துட்டு என்னன்னா எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறாங்க, வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே போட்டுடுறாங்க. அது ஏன்னு தான் தெரியல.
ஓகே.
வந்ததுக்கப்புறம் மேபி அவ்வளோதான், நம்ம வந்துட்டு இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம தான் நம்ம சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறனால இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்காம இருக்காங்களான்னு தெரியல. இந்த
கட்சித்தீவு மீட்புலாம் சொல்லியிருந்தாங்க.
நீட் தேர்வு ரத்து வந்து அது நான் சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. அது வந்து ஸோ ஒரு முடியாத விஷயத்த பண்ணுறோம் சொல்லியிருக்கான். எதிர்க்கலாம், எதிர்க்கலாம் சொல்ல நீட்டை ரத்து பண்ணுவோம் சொல்கிறத வந்து கொஞ்சம் சட்டபூர்வமாகவும் டெக்னிக்கலாகவும் not possible by the state government.
ம்
முக்கியமா எதை நிறைவேத்தலன்னு சொன்னோம்னா, இந்த ட்ரிங்க்ஸ்க்காக நிறைய கொண்டு வரோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
மது விலக்கு கொண்டு வர சொன்னாங்க.
ஆ ஆனா இப்ப வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே நிறைவேத்துன மாரி எங்களுக்கு தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு ஐடென்டிட்டியே தெரியாம யார் யாரோ வந்து ட்ரிங்க்ஸ் வாங்குறாங்க. அது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் சேருது.
ம் ம், ம்.
அதுதான் உண்மை. இது அவங்கள மட்டும் பாதிக்காம அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து தான் பாதிக்குது. அண்ட் ஆல்சோ இங்க கள்ளச்சாராயம் அது இதுன்னு எவ்வளவோ இருக்கு.
கஞ்சா மதுன்னு வந்துருச்சு.
ஆ கஞ்சா மொத கொண்டு வந்துருச்சு. ஸோ இவ்ளோ இருக்கும்போது அதை எதையும் ஒழிச்ச மாரிலாம் தெரியல.
ம்
கூடுன மாரி தான் இருக்கு.
ஏன் அவங்களுக்கு வந்து வருமானம் அதிகமா வருதுன்றதுனால அதை அவங்க தொடர்ந்து அதை கன்டினியூ பண்றாங்களா?
வருமானம் எதுக்கு இதுக்கு?
இல்ல கவர்மெண்ட்டுக்கு சொல்றேன்.
வாங்குறதெல்லாம் அங்க தான் போகுது. தெருவுக்கு ஏதாச்சும் ஒரு டாஸ்மாக் இருக்கு. கண்டிப்பா இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே கூட்டிட்டு தான் இருக்கு.
இப்போ வரையும் பெண்கள் கான்ஃபிடென்ட்டாக ஒரு இடத்துக்கு போக இன்னும் பயப்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு எந்த வித ஆக்டிவிட்டீஸும் பண்ணலை. அதை தாண்டி இப்போது என்ன மாதிரி பசங்கள்லாம் நிறைய பேர் ஒயின் ஷாப்லேயோ இல்லை என்னென்னமோ போதைப் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
போதைப் பொருள்
ஸோ அதை ஒழிக்கிறேன்னு சொல்லி மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அமல் சொன்னாங்க. அமல்படுத்தினாங்களான்னு தெரியல. என்ன மாதிரி பசங்கள்லாம் வந்துட்டு எதையோ நோக்கி ஓடாமல் இதை நோக்கி ஓடுறத நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமும் பண்ணலன்னா எனக்கு தெரிஞ்ச ஆட்சி மாறிடும்னு நினைக்கிறேன்.
வாக்குறுதியை கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டீங்க.
ஆனால் மறுபடியும் மக்கள் அந்த கட்சி தானே வாக்கு செலுத்துறாங்க.
அதான் கவலையான ஒரு விஷயம்.
இல்லை, இந்த முறை ஒரு மாற்றத்தை தேடி மக்கள் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் திரும்புகிறாங்க.
ஓகே.
அதாவது வாக்குறுதி கொடுக்கறது முக்கியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு போய் சேருதா, நீங்கள் செய்கிற திட்டங்கள் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தா சந்தோஷம், மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்
அப்படி இல்லைனாக்கா தெரியல, நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்க திரும்பி, ஆனால் மக்களுக்கு தயவு செஞ்சு செய்யுங்க, அவ்வளோதான் சொல்கிறோம்.
இல்லை, இப்போ இது வரைக்கும் திமுக கொடுத்ததாச்சும் நிறைவேற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க சார். இல்லைங்களா? அடுத்த முறை வந்தா வச்சு பண்ணுவாங்கன்னு மக்கள் வா வாக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்றீங்களா?
அது கொஞ்சம் கஷ்டம். இது என்ன கேட்டிங்கன்னா, இது வாக்குறுதியால் மட்டும் இல்லை, வந்து புதுசாக சில பேர் என்ட்ரு ஆகிறதால வந்து மக்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் நீங்கள் நிஜமாவே அடுத்த இந்த வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றணுன்ற ஒரு இது இருக்கும்போது அதை பண்ணாமல் இருந்துருவாங்களோ டவுட்டு.
கட்சிங்களை நம்ம தானே சூஸ் பண்றோம். நம்ம சேஞ்ச் ஒண்ணு வேணும்னு நினைச்சாதான் அதை சேஞ்ச் பண்ணுவோம்.
ம்
இந்த கட்சியை நம்ம சேஞ்ச் வேணும்னு நினைச்சிருந்தா பண்ணியிருக்க மாட்டோம்.
இல்லை, வர எலெக்ஷன்ல அந்த மாதிரி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வந்தா நல்லா இருக்கும். ஒருவேளை இருக்கிறவங்க நல்லபடியா பண்ணியிருந்தா நம்ம மாற்றம் வரும்னு யோசிச்சிருக்க மாட்டோம்.
ஓகே.
இருக்கிறவங்களே பண்ணாதப்ப மாற்றம் வந்தா நல்லா தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி ஆட்சி மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லி ஆட்சி மாற வாய்ப்பு இருக்குது.
ம்
இன்னும் ரெண்டு மாசத்துல எதுவும் பண்ண முடியாது எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்துட்டு நான் திமுகவுக்கு ஓட் பண்ண மாட்டேன் இந்த வாட்டி. யார் கண்டிப்பாக அவங்களோட திட்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஓட் பண்ணுவேன். ஸோ எல்லாருமே அதே மாதிரி ஓட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேர்லாம் டெம்ப்ளேட்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் நம்ம வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், நம்ம வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், அது இதுன்னு சொல்லிட்டு
அந்த சின்னம்ங்கிறது அவங்க மனசுல பதிஞ்சிருக்கும்.
அந்த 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 பதிஞ்சதெல்லாம் அழிச்சிட்டு எது நடந்தால் நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்துட்டு ஓட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் ஆன நாம கரெக்டாக ஓட் பண்ணணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.